Hi friends, 2 nimisha samayal. இன்றைக்கி 2 நிமிஷ சமையலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஆயில் இல்லாத ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அதை குயிக்காக நம்ம பார்த்துடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வேர்க்கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்துட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரையும் நான் வறுத்துருக்கேன். இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் நெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு கேழ்வரகு மாவு தாங்க நான் சேர்த்துருக்கேன். கேழ்வரகு மாவில் இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு சுவை கூடுதலான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 50 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தா கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாங்க. குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு கிடச்சிருங்க. ஏன்னா வேர்க்கடலை ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கோம், 50 கிராம் கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு லட்டு பிடிக்கும்போது நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு லட்டு வந்துடும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வாசமாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ மாற்றிட்டு லோ மீடியம்னு மாற்றிட்டு இது போல் பொன்னிறமாக வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு கேழ்வரகு மாவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசம் வர அளவுக்கு கேழ்வரகு மாவை வறுத்துக்கணுங்க. அப்போ தான் இந்த லட்டு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கி வச்சிடலாம். கேழ்வரகு மாவு வந்து சூடு ஆறணும்னு அவசியம் இல்லை, இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இப்போ இனிப்பு சுவைக்காக வெல்லம் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனி கூட்டியாக குறைச்சா சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா 2-3 பல்ஸ் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாகவே இருக்கட்டும் வேர்க்கடலை. இப்போ நம்ம உடனே வறுத்து வச்ச கேழ்வரகு மாவில் இதை சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணால் நமக்கு சூடாக இருக்குது. நம்ம வெல்லம் வேறு சேர்த்துருக்கோம். அந்த நேரத்தில் நம்ம பிசைஞ்சு கொடுக்கும்போது நம்மளால் உருண்டைகளை பிடிக்க முடியும். நெய் இந்த இதுக்கு வெள்ளை தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம், சூடாக இருக்குது.
நெய் வேறு ஏற்கனவே சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து நம்ம உருண்டை பிடிச்சோம்னா நமக்கு லட்டு ரெடி ஆகிடுங்க. இது போல் நம்ம செஞ்சு வச்சோன்னா ஒரு மாதம் அளவுக்கு கூட கெட்டு போகாதுங்க. கேழ்வரகு மாவு வறுத்துட்டு செய்கிறனால ரொம்ப வாசமாக இருக்கும். இதில் வேர்க்கடலை சேர்த்துருக்கனால ரொம்பவும் அட்டகாசமான இந்த வேர்க்கடலை ராகி மாவு லட்டை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. இது போல் ஏகப்பட்ட லட்டு ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. ஆயில் இல்லாத லட்டு ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் எல்லா லட்டுகளையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எனக்கு ஒரு 12 லட்டு கிடச்சிதுங்க. ரொம்ப சுவையான இந்த லட்டை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.